இன்னைக்கு அம்மம்மாஸ் கிச்சனில் நான் உண்டாக்க போகிற ரெசிபி வந்து ஸ்ராத சமையல், அதாவது தவச சமையல். அதுக்கு என்னெல்லாம் வேணும் அப்படின்றத நான் காமிச்சு தரேன், வாங்கோ. இது இஞ்சி, இது தோலெல்லாம் செத்திட்டு பீஸ் போட்டு நம்ம தயிர் வச்சு நம்ம இஞ்சி தயிர் பச்சடி, மாங்காய் பச்சடி, அவரைக்காய் எடுத்து வச்சுட்டு இருக்கேன், அவரைக்காய் கறி, வாழைக்காய் கறி, சேனை கூட்டு, புடலங்காய் கூட்டு, பாவக்காய் பிட்லை, பிட்லைக்கும் ரசத்துக்கும் புளி எடுத்து வச்சுட்டு இருக்கேன், ஊற வச்சிருக்கேன். இங்கே எல்லாத்துக்கும் தேவையான பைத்தம்பருப்பு வறுத்து எடுத்து வச்சுட்டு இருக்கேன். இது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் காமிக்கிறேன். இப்போ இந்த காய்கறி எல்லாமே நான் அலம்பி எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு வேக போட்டு நான் அதுக்கப்புறமா உங்ககிட்ட கொண்டு வந்து காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி அம்மாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸும் கட்டாயமாக கொடுங்க. வாங்கோ, இதெல்லாம் எப்படி உண்டாக்கணுன்றது நான் காமிச்சு தரேன். இப்போ குக்கரில் நான் இந்த பைத்தம்பருப்பை இது பண்ணி அலம்பிட்டு நான் இதை வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். முதல்ல நீங்கள் எழுந்த உடனே சிராதம் அன்னைக்கு என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, எழுந்துட்டு நீங்கள் ஆத்தெல்லாம் வாசலெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு பெருக்கி தொடச்சி அப்புறம் குளிச்சுட்டு வந்துட்டு வடைக்கு நீங்கள் என்னெல்லாம் பட்சணங்கள் உண்டாக்க போகிறீங்களோ அதுக்கு என்னெல்லாம் தேவையோ அதுக்கு ஊற வைக்க வேண்டிய ஐட்டம் உண்டி நீங்கள் வந்து ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு அதை ஊற வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா இப்போ நான் சொல்கிற மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் பண்ணிட்டு வாங்க, உங்களுக்கு ஈஸியாகவே இருக்கும். ஏன்னா ஊற வச்சாதான் இதெல்லாம் முடிஞ்ச பின்ன நீங்கள் பட்சணத்தை ரெடி பண்ணிக்கலாம் நம்ம. இதுக்கு அப்புறமா நான் எல்லாமே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லித்தரேன். இப்போது இண்டக்ஷன்லேயும் நான் சீக்கிரம் ஆகணும் இல்லையா, வாழைக்காய் கறிக்கு வேக வச்சுருக்கேன். வெள்ளத்தை விட்டாச்சு, மஞ்சப்பொடி போடுறேன், உப்பும் போட்டுக்கலாம், இதுக்கு தேவையான உப்பு. இப்போது கூட்டுக்கு புடலங்காயை போட்டுடலாம். குக்கர் ஆயாச்சு, மஞ்சப்பொடி போடுறேன். இன்னொன்று சொல்கிறேன் நான், இப்போது உங்கள் ஆற்றுல எத்தனை பேர் இருக்கான்றதை பார்த்து நீங்கள் காய் பருப்பு எல்லாம் கூட்டியோ குறைச்சோ நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. ஏன்னா எத்தனை மனுஷா இருப்பான்னு தெரியாது. இது வந்து நான் பண்ணுறது வந்து ஒரு 6லேருந்து 7 பேர், நம்ம வாத்தியார்லேருந்து 6லேருந்து 7 பேருக்கு சாப்பிட்ற மாதிரி நான் உண்டாக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு ஆற்றுல எத்தனை பேர் இருக்கா தவசத்துக்குன்னு பார்த்துட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து உண்டாக்கிக்கோங்க. இப்போ அடுத்தது புளி வெள்ளத்தில் பாவக்காய் பிட்லைக்கு வச்சுருக்கேன். இப்போ அடுத்தது சேனை, கூட்டுக்கு சேனையை வேக போடலாம்.
காய்கள் வந்து நாட்டு காய்கள் எது இருந்தாலும் நீங்கள் வந்து போட்டுக்கலாம். காராமணி எடுத்துக்கலாம், சேப்பங்கிழங்கு எடுத்துக்கலாம். ஸோ சீசனுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து இது பண்ணிக்கோங்க. நாட்டுக்காய்கள் மெயின் இதுக்கு. வேகட்டும், காமிச்சு தரேன். இப்போ அடுத்தது மாங்காய். மாங்காய் பச்சடிக்கு மாங்காய் போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான மஞ்சப்பொடி, இதுக்கு தேவையான உப்பு. வேகட்டும். வெந்துட்டு இப்போது ரசத்துக்கு வச்சுருக்கேன். பாவக்காய் வெந்து எடுத்தாச்சு. மஞ்சப்பொடி, இதுக்கு தேவையான ரசத்துக்கு தேவையான சால்ட்டு. மாங்காய் வந்து நல்லா வெந்தாச்சு. இதுக்கு வந்து நம்ம வெல்லம் போட்டுக்கலாம். இதுக்கு வந்து அரைச்சி விடுறது வந்து உங்களுக்கு உங்களுடைய வழக்கம். தேங்காய் அரைச்சி விடலான்னா விட்டுக்கோங்க. நான் வெறும் வெல்லம் அண்டு மாங்காய் அவ்வளோதான். இது நல்லா கெட்டியாகி வரும். அந்த ஸ்டேஜில் இறக்கிட வேண்டியதுதான். இதுதான் மாங்காய் பச்சடி. ஆல்ரெடி இன்னொன்று போஸ்ட் பண்ணியிருக்கேன், அரைச்சி விட்டு எப்படி மாங்காய் பச்சடி உண்டாக்கணுன்றது. அதையும் நீங்கள் போய் என்னுடைய Ammama's Kitchen போய் பார்க்கலாம். இப்போ இது நல்லா கெட்டி ஆகிட்டு நான் காமிச்சு தரேன். இப்போ அடுத்தது வறுக்கிறதுக்கு உண்டான சாமானங்கள். மிளகு வச்சுட்டு இருக்கேன். மிளகு தான் இதுக்கு காரம். வர மிளகாயோ மிளகா பொடியோ எதுவுமே சேர்க்கப்படாது. மிளகு, ஜீரகம் ஃபஸ்ட்டு இது எல்லாமே நம்ம வறுத்து எடுத்துன்னு விடலாம். இப்போ மிளகு ஜீரகம் நல்லா வறுந்தாச்சு. அதை நான் மிக்சியில் போட்டுக்கிறேன். இப்போ அடுத்தது வந்து வறுக்கிறதுக்கு உள்ள இது நான் எல்லாமே வேக வச்சு எடுத்து வச்சுட்டேன் ரெடியாக. இப்போ அரிசி போட்டுருக்கேன். இதில் உளுத்தம்பருப்பு போட்டுன்னு விடலாம். இது மிச்சம் ஆச்சுன்னா நமக்கு கறி எல்லாம் நம்ம உண்டாக்கும் போது இந்த பொடியை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதுலேயே கருகாப்பிலை நான் இதெல்லாம் நல்லா அலம்பிட்டு ஆற வச்சு எடுத்து வச்சுட்டு இருக்கிற கருவேப்பிலை. இப்போ நான் சீஞ்சட்டியில் நான் தேங்காய் எண்ணெய் விட்டுன்னு இருக்கேன். அதுக்கு இது வந்து தாளிப்புக்கு உண்டான சாதனங்கள். கடுகு போட்டுருக்கேன். கடுகு வெடிக்கட்டும். கடுகு பொரியறது. உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம்.
இதுலேயே கருவேப்பிலையும் போட்டுண்டாச்சு. உளுத்தம்பருப்பு செவந்து தேங்காய் வந்து பொடி பண்ணி வச்சுட்டுருக்கேன். நீங்கள் துருவி வச்சுருந்தாலும் சரி, இந்த தேங்காயும் இதில் போட்டு நல்லா செவக்க வறுத்துக்கணும். தாளிப்பு இதுதான் எல்லாத்துக்குமே. இப்போது இதில் தேங்காயும் போட்டாச்சு. இதை நல்லா செவக்க வறுத்துக்கலாம். இப்போ தாளிப்புக்கு உண்டானதை நல்லா தேங்காயெல்லாம் நல்லா வறுந்துருக்கு பாருங்க. இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. இது வந்து நம்ம உளுத்தம்பருப்பு, அரிசி, கருகாப்பிலை மூணுத்தையும் ஒன்றா சேர்ந்து பொடி பண்ணி எடுத்து வச்சுட்டுருக்கேன். இப்போ அடுப்பு ஏற்றியாச்சு. ஃபஸ்ட்டு வேக வச்ச அவரைக்காயை போட்டு இதை ரெடி பண்ணிவிடலாம். இது வந்து என்னென்னா நம்ம குருமிளகும் சீரகமும் நம்ம வறுத்து எடுத்துட்டோம் இல்லையா, அதை பொடி பண்ணி வச்சுட்டுருக்கேன். ஏன்னா இது தனித்தனியாக வறுத்துன்றாதான் நமக்கு வந்து சௌகரியம். ஏன்னா நமக்கு ரசத்துக்கு வந்து இது மட்டும்தான் போடணும். பிட்லைக்கு வந்து கொஞ்சம் காரம் அதிகமாக வேணுன்றதுனால தனியாக எடுத்து வச்சுட்டு இருக்கேன். இப்போ பாருங்க, இது வந்து கறிக்கு ஃபஸ்ட்டு மேலாக இருக்கிறத எடுத்துக்கலாம். மலர்ந்து இருக்கு. இதை வந்து இதில் போட்டு விடலாம். கறிக்கு தேவையானது போட்டுக்கோங்க நீங்கள். அப்புறம் இதுக்கு தேவையான மிளகு ஜீரக பொடி, இது உளுத்தம்பருப்பு அரிசி பொடி. இப்போ இந்த தாளிப்பு எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா, அதுக்கு உண்டான தாளிப்பு. இது எல்லாமே ஒன்றா பெரட்டி எடுத்துன்னு விடலாம்.
அப்போ தவச சமையலுக்கு இந்த குருமிளகு இதுதான் மெயின்.
ஆமாம் ஆமாம்
அதாவது வரமிளகா இல்லாதக்கு இது.
ஆமாம், வரமிளகாயே இதில் தவச சமையலுக்கு வரப்படாது.
ஸோ அதுதான் டிஃப்ரென்ஸ் இல்லையா?
மிளகா பொடியோ வரமிளகாயோ வரப்படாது. அவ்வளோதான். இப்போ நம்ம வெந்து எடுத்துட்டோம், எல்லாமே ஈஸியாக முடிஞ்சிடும் பாருங்க. அவ்வளோதான். இப்போ இந்த மாதிரி எல்லாமே ஒன்றொன்னா இந்த மாதிரி போட்டு போட்டு நம்ம இறக்க வேண்டியதுதான். இப்போ அடுத்தது இதே மெத்தேடு தான். வாழைக்காய் போட்டுண்டாச்சு. அதுக்கு உண்டான பருப்பு, இதுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. காரம் உங்களுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க நீங்கள். இதுக்கு இந்த பவுடர், அப்புறம் இந்த தாளிப்பு. இப்போ வாழைக்காய் கறியும் அந்த மாதிரி போட்டு பெரட்டி எடுத்து வச்சிருந்தாயாச்சு. அடுத்தது கூட்டுக்கு புடலங்காய் போட்டிருக்கேன், வெள்ளம் விட்டுருக்கேன். ஏன்னா கூட்டு கொஞ்சம் நல்லா இலகினா மாதிரி இருக்கணும் இல்லையா, தொக்கு மாதிரி இருக்கணும். அதனால கூட்டு கொஞ்சம் வெள்ளம் விட்டுருக்கேன். அதுக்கப்புறமா நம்ம இதில் பருப்பை போடணும். கொஞ்சம் ஒரு தலை தலைக்கட்டும்.
கூட்டில் இப்போது இதுக்கு உண்டான பருப்பை போட்டு விடலாம். அதே மாதிரி மிளகு பொடி, பெப்பர் அதையும் கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்புறம் நம்ம வறுத்து உளுத்தம்பருப்பு அரிசி வறுத்து வச்சுட்டு இருக்கோம் இல்லையா, அந்த பவுடரையும் இதில் போட்டுருவோம். இது கெட்டி ஆகட்டும். இப்போது தாளிப்பு அதையும் இதில் போட்டுடலாம். இது நல்லா கெட்டி ஆகட்டும். இப்போது இஞ்சி தயிர் பச்சடிக்கு தேங்காய் அரைச்சிருக்கேன். இஞ்சியை வச்சுக்கலாம். இதில் வச்சுட்டு கொஞ்சம் உப்பு போட்டு நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போது இஞ்சியும் தேங்காயும் கொஞ்சம் உப்பு போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இதுக்கு வந்து தாளிப்பு வந்து வெறும் கடுகு மாத்திரம்தான். இப்போ இதுக்கு தாளிப்பு போட்டுட்டேன். நம்ம பரிமாறும் போது தயிர் விட்டுக்கலாம். புடலங்காய் கூட்டும் ரெடியாக எடுத்து பரிமாறுற பாத்திரத்துலேயே போட்டும் வச்சுட்டாச்சு. அடுத்தது சேனை போட்டிருக்கேன். கொஞ்சோண்டு வெல்லம் விட்டுக்கலாம். இப்போ கூட்டுக்கு உண்டான பருப்பு, அடுத்தது மிளகு பொடி, அப்புறம் இந்த அரிசி உளுத்தம்பருப்பு பொடி, தாளிப்பு பொடி, அவ்வளோதான். இது எல்லாமே சேர்ந்து ஒன்றா பரட்டி கொடுத்துட்டோன்னா சேனை கூட்டும் ரெடி. சேனை கூட்டும் நான் உண்டாக்கி வச்சாச்சு. அடுத்தது பாரிக்காய் பிட்லைக்கு ரெடி பண்ணுறேன். நம்ம வேக வச்ச பாரிக்காய் பிட்லையோட இதில் விட்டுன்னு இருக்கேன். இப்போ இதில் கொஞ்சம் வெள்ளத்தை விட்டுக்கலாம். இதில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற பருப்பு போட்டாச்சு. நல்லா ஒன்று போல் இலக்கி கொடுத்துடலாம். பிட்லைக்கு வந்து மிளகு வந்து காரம், மிளகு காரம் ஒண்டி தான், அதனால நிறையவே போட்டுக்கோங்க. ரசத்துக்கும் இதுக்கும் எருவை கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்கணும். அப்புறம் பொடிச்சு வச்சிருக்கிற பவுடர் அதுவும் கொஞ்சம் தாராளமாகவே போட்டுக்கோங்க. கொஞ்சம் வெல்லம் போட்டுக்கலாம், கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக தான், வேற ஒன்றும் இல்லை. இப்போது தாளிப்பை போட்டு விடலாம். தாளிப்பு எல்லாமே போட்டு விடலாம். ஏன்னா பாரிக்காய் பிட்லைக்கு வந்து தேங்காய் வந்து நல்லா நிறைய இருக்கணும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். எல்லாத்தையும் நான் போட்டு விட்டேன்.
இப்போ ரசம்லாம் நம்ம கொதிச்சு எடுத்து வச்சாச்சு. கருவேப்பிலை போட்டுக்கலாம். அதுலேயே இந்த பருப்பு வெல்லம் இருக்கு இல்லையா, அந்த பருப்பு வெல்லத்தை இதில் விட்டு விடலாம். இதுக்கு மிளகு சீரக பொடி, தாளிப்பு வந்து கடுகு மட்டும் தாளித்து போடணும். பிட்லையும் ஆயிடுத்து. இப்போ அம்மம்மாஸ் கிச்சனில் வந்து எல்லாமே நான் உண்டாக்கி இருக்கேன். நான் என்னெல்லாம்னா தயிர் இஞ்சி போட்டு தயிர் பச்சடி, இது வந்து மாங்காய் போட்டு ஸ்வீட் பச்சடி, வாழைக்காய் கறி, அவரைக்காய் கறி, சேனை கூட்டு, புடலங்காய் கூட்டு, பாரிக்காய் பிட்டில் ரசம், பாயசம், இஞ்சி தொகையல், பருப்பு, நெய், தயிர், சாதம். இதுதான் ஸ்ராத சமையல். இதோடைய பட்சணம் வந்து நான் பின்னாடி ஒரு வாட்டி வீடியோ போட்டு காமிக்கிறேன். நான் இன்னைக்கு அம்மாஸ் கிச்சனில் ஸ்ராத சமையல், அதாவது தவச சமையல் ரெடியாக இருக்குது.